ஐஃபில் டீச்சர் நல்லா தூங்கிட்டு இருக்காங்களே, எழுப்பவா வேண்டாமா? பாவமா இருக்கு, வயசான காலத்துல நம்ம டிஸ்டர்ப் பண்றோமோன்னு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்பதான் தூங்கிருப்பாங்க. உங்க கடைக்கு போயிட்டு எனக்கு லேட்டா தான் வருவாங்க.
ஆமா, நம்ம இப்போ அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஐஃபில், நீ அவங்கள எழுப்பி கொஞ்சம் கேளாம்.
தள்ளுங்க டீச்சர். சொன்னோம் டீச்சர்.
ஆ, என்ன வேணும்?
தூக்கத்துல இருந்து எழுப்புறோன்னு எதுவும் நினைச்சிடாதுங்க. இதை நீங்க தூங்கும் போது மேல யாரும் நடந்து போற மாதிரி சவுண்டு கேட்டா?
அப்படிலாம் வித்தியாசமா எந்த சவுண்டும் கேட்கல. ஏன் கேட்குறீங்க?
சொல்லவா வேண்டாமா?
இல்ல இல்ல சொல்லாத, நம்ம பாத்துக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ, மன்னிக்கணும், நான் இப்போந்தான் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். நான் எதுவும் கவனிக்கல, ரொம்ப டயர்டில் தூங்கிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டீச்சர், நீங்க என்ன தூங்குங்க.
மௌலி கவினம்மா தானே நீங்கள்? நாளைக்கு மியூசிக் கிளாஸ் இருக்கு, வர சொல்லிருங்க.
ஆ சரி டீச்சர், நான் வர சொல்றேன்.
அப்போ நம்ம கிளம்புவோமா? வாங்க.
ஐஃபில், இங்க பாரு காசு.
என்னாச்சுக்கா, எதுக்கு கத்துனீங்க?
ஐயோ ஐஃபில், அங்க பாரு காசு கட்டு.
ஆமா, இது எப்படி இங்க வந்து?
நீங்க எந்த காசை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இது எல்லாமே நான் இப்போ சம்பாதிச்ச காசு. டீ கடையிலேருந்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா, இது அவங்க காசாதான் இருக்கும். எதுக்கு அவங்க மேல சந்தேகப்பட்டுட்டு நம்ம ஃப்ரீயா விடுவோம்.
சொர்ணம் டீச்சர், எங்களை மன்னிச்சிருங்க. நாங்களும் அந்த காசை நினைப்பே வந்தோமா, அதான் இதை பார்த்ததும் ஷாக் ஆயிட்டோம்.
ஆமா டீச்சர், என்னை மன்னிச்சிருங்க. இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் மியூசிக் கிளாஸ்க்கு வர சொல்லிருங்க. ஆ சரி டீச்சர், கண்டிப்பாக வர சொல்கிறோம்.
ரொம்ப நேரம் ஆயிட்டல, மௌலிகாப்பா தேடுவாங்க. நான் அப்போ கிளம்புறேன்.
சுமதி அக்கா கொஞ்சம் வெளியே வாங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். வனஜாக்கா நீங்களும் தான். நீங்க எல்லாரும் இப்போ வீட்டுக்கு போறீங்க. அங்க போயிட்டு நான் சொல்ற மாதிரியே பண்ணுங்க. அந்த காசு எங்க இருக்குன்னு கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
என்ன ஐஃபில்?
வேற ஒண்ணும் இல்ல, என்னமேதான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க தானே, நைட்டு சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட சாப்பாடு தாங்கன்னு கேட்பாங்க. நீங்க ஸ்ட்ரிக்டா பிடிச்சுக்கோங்க. நீ எங்க ரூபாய் எடுத்துட்டு போனான்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் உனக்கு சாப்பாடுன்னு பயந்து உண்மை சொல்ல போறாங்க.
ஆமாம், அதே தான், நானும் அதே தான் இப்போ பண்ண போகிறேன்.
அப்படி ஏதோ வேண்டாமா, சின்ன பிள்ளை இல்ல, மௌலி பசி தாங்கிட மாட்டா, பாவமே.
சுமதிக்கு அவங்க காசு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் இந்த விஷயத்துல இன்னைக்கு ஒரு நாள் தானே இப்படி பண்ண போகிறோம். வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பாடு கொடுக்காம இருக்க போகிறோம். இன்னைக்கு ஒரு நாள் தான், எப்படி நீங்கள் பொறுத்துக்கோங்க. நம்ம இன்னைக்குள்ள காசு எங்கே போச்சுன்னு தெரிஞ்சாகணும்.
ஆமா, வனஜாக்கா சொன்னதான் கரெக்ட். சுமதி அக்கா சும்மா விளையாடாதுங்க, நான் சொன்ன மாதிரி போய் செய்யுங்க.
சரிம்மா, நான் அப்போ கிளம்புறேன். மனஜா அக்கா பார்த்து போங்கன்னா, நானும் கிளம்புறேன்.
ம் சரிம்மா.
வனஜாக்கா என்ன நடக்குன்னு எனக்கு உடனே போன்ல சொல்லிருங்க. நான் தூங்கலாம் மாட்டேன், சரியா?
சரிம்மா.
சரி விடு, இனிமே நான் உன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். நீ டென்ஷன் ஆகாத, நம்ம எல்லாரும் பேசாம போலாம். நானும் புது ஸ்டூடெண்ட் தான். எந்த
மௌலி, என்ன நினைச்சிட்டு இருக்காங்களே? ஆ, காசை சும்மா எடுத்துட்டு போவா, நாங்க அமைதியா இருப்போம் நினைச்சிட்டு இருக்கிறியா? ஒழுங்கா சொல்லு, காசு எங்க? பசிக்குது. பசிக்கும்ல, நீ பண்ண காரியத்துக்கு நல்லா பசிக்கணும். நான் பாரு, நீ காசு எங்க கொண்டு போனா சொல்லு, இல்லனா அது வரைக்கும் உனக்கு நம்ம வீட்ல சாப்பாடு கிடையாது. உனக்கு பயமே இல்லையா நான் சாப்பாடு தர மாட்டேன்னு சொன்னதும்? அமைதியா இருக்கா? அப்பா வரதுக்குள்ள சொல்லிடு, அப்பா வந்தா எப்படி அடிப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல. அதனால தான் நான் அப்பா கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கேன். பசிக்குது.
என்னாச்சு, எதுக்கு கோபமா இருக்கா சுமதி?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. எப்ப வந்தீங்க?
இப்போதான் வந்தேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இல்ல, என்னமேதான். மௌலி பரவதான் சாப்பிடுவாளாம்.
அப்படியா, சண்டையா?
என்னன்னு தெரியல. சரி விடுங்க, நீங்க சாப்பிடுறீங்களா?
நான் வெளியே சாப்பிட்டு வந்துட்டேன் சுமதி, கொஞ்சம் தூங்குறேன்னு. நான் இன்னைக்கு நிறைய வேலை.
ஆ சரிங்க, நீங்க அப்ப ரெஸ்ட் எடுங்க. ஆ
கதவை நல்லா பூட்டி வச்சுக்கோங்க.
ஆ நான் பாக்கேன். அப்பாட்ட நான் சொல்ல மாட்டேன்னு நினைக்காத, ஒரு நாள் கண்டிப்பா மாட்டி விட்டுருவேன். நீ உண்மையை தயவு செஞ்சு சொல்லிரு. பசிக்குது. நான் தோசை சுட்டு சாப்பிட போறேன், நீ என்னமோ பண்ணு. பசிக்கு. உனக்கு தான் தோசை சுட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சியோ? எனக்கு சுட போறேன். இன்னைக்கு உனக்கு சாப்பாடு கிடையாது. உன் வாயில இருந்து உண்மை வர வரைக்கும் இந்த பக்கம் வந்துடாத. நான் பிள்ளைய ரொம்ப கொடுமை பண்ணேனோ. ஒரு நாள் கூட நான் மௌலிக்கு சாப்பாடு தர மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. மௌலி தூங்கிட்டாலோ? இல்ல, முழிச்சுதான் இருக்க. எனக்கு மனசே கேட்கல. நான் தோசை சுட்டு கொடுக்க போறேன். மௌலிமா, மௌலி, அம்மா தோசை சுட்டு தாரேன் வா. சொல்லுமா மௌலி, அம்மா உனக்கு தோசைலாம் சுட்டு தரேன்ல. எனக்கு மனசே கேட்கல, நீ சாப்பிடாம தூங்கினதுதான். தயவு செஞ்சு இப்ப சொல்லிருமா, அந்த காசு எங்க? பசிக்கு. ஆ, அம்மா இப்ப தோசை தாரேன், நீ சொல்ல மாட்ட. அம்மா உனக்கு பிடிக்காதோ?
இதான் சரி, இப்படி போட்டாதான் இவன் வாயிலிருந்து உண்மை வரும். ஒரு நாள் சாப்பிடாம தூங்கினா ஒன்றும் ஆகாது. ஆள் அணக்கல்ல, நல்லா தூங்கியிருப்பானோ பாப்போம். ஆளை காணல. டேய் கவின், எவ்வளோ தைரியம் உனக்கு? ஆ, இன்னைக்கு சாப்பிடக்கூடாதானே சொன்னேன், சாப்பிட்டுட்டு இருக்கா? உங்க அம்மாவை பாரு, நேரா பாரு.
பசிக்கு.
பசிக்கும்ல? லே உண்மையை சொல்லு, காசு எங்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஆன்சர் சொல்லாம ஓம்பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கா. இன்னைக்கு உனக்கு பீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பட்னியா இரு.
எவ்வளவு திமிரு உனக்கு வாசுகி. ஆ, போலீஸ கூப்பிடணுமா? பாத்துக்க, தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடு. அப்படியே செல்ல மாதிரி நிக்க உன்கிட்ட தானே கேக்கேன். அக்காக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டா? நீங்க மூணு பேரை சேர்ந்து என்ன பிளான் பண்ண போறீங்க? எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ காசு? 50,000 ரூபாய், அங்க 1 லட்சம் 1 லட்சம், 2 3.5 லட்சம் காசு எடுத்துட்டு போயிருக்கிறிய. இப்போ அது எங்க? 3.5 லட்சத்தை அடுக்கி வச்சா கூட நீங்க பாதி சைஸுக்கு இருக்க மாட்டியா? அவ்வளோ காசு உங்களுக்கு எதுக்குமா? ஆ, நீ பதில் சொல்ல மாட்டா அதானே? அப்ப இன்னைக்கு ஃபுல்லா முழங்கால்ல இரு, நைட்டு நீ முழங்காலே தூங்கு. ஏடி, உனக்கு ஒரு பயமும் இல்லையா? ஆ, இன்னைக்கு ஃபுல்லா நீ முழங்கால்ல தூங்க போறா, ஒரு பயம் இல்ல உனக்கு. என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி இருக்கா? எனக்கு உன்னை பார்க்க பார்க்க டென்ஷன் ஆகுது. நான் தூங்க போறேன், நீ என்னமோ பண்ணு.
ஆ ஆமா சொல்லுங்க. ஆமாம்மா, 3 பேரும் உள்ளதான் வந்திருக்காங்க. ஆ சரி சரி, நான் அப்போ டீச்சர்கிட்ட சொல்லி வைக்கேன். ஆ ஆ சரிக்கா, நான் இதனால கால் பண்றேன். ஆ சரி வைக்கேன். ஆ
சரிகம பதனிசா.
ஆ டீச்சர், இந்த மன்னிக்கணும், உங்ககிட்ட ஒன்றும் சொல்லணும் டீச்சர், கொஞ்சம் இங்க வாங்க.
எதுனாலும் உங்க வச்சே சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லை, இந்த அந்த ரூபா காணாம போச்சுல்ல, அது நீங்க தான் அந்த பிள்ளைங்க கிட்ட விசாரிக்கணும். ஏன்னா பிள்ளைங்க எங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க, உங்ககிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கேட்டு அந்த ரூபாவை என்ன பண்ணீங்கன்னு எங்க கிட்ட விசாரிச்சு சொல்லுங்க.
ஆ சரிங்க, நான் கேட்டு சொல்கிறேன்.
நீங்க இப்பவுமே கேளுங்கன்னு, மறந்துடாதுங்க, உடனே கேளுங்க.
ஆ கண்டிப்பாக நான் கேட்குறேன், நீங்கள் போங்க, நான் இப்போவுமே கேட்குறேன். Twinkle twinkle little star.
Twinkle, twinkle, little star. அம்மா, எனக்கு காது வலிக்குமா.
டாக்டர் உன்கிட்ட என்ன சொன்னாங்க? காதுல மருந்தை வச்சு பஞ்சை உள்ள வைக்கணும்னு சொன்னாங்களா? பஞ்சை உள்ள வச்சிருக்கியா?
ஆமா, ஆனாலும் வலிக்குதுமா.
இப்போ தானே மருந்து வச்சிருக்கு, இன்னும் 2 நாள்ல கேட்டுரும், பயப்படாத. ஆமா, டியூஷன் போனியா?
போயிட்டு வந்துட்டேன். நாளைக்கு லீவு தெரியுமா?
ரொம்ப நல்லதா போச்சு. ஆமா, நீ இப்போ ஃப்ரீயா தானமா இருக்கா? மியூசிக் கிளாஸ்ல அம்மா சேர்த்து விடவா? அங்க பாரு, மௌலியக்கெல்லாம் இருக்காங்க.
வேண்டாம், நான் ஸ்போர்ட்ஸ்ல சேரணும். எனக்கு மியூசிக் கிளாஸ் வேண்டாமா.
ஐயா அப்படி சொல்லக்கூடாது, உனக்கு எவ்வளவு கியூட்டான வாய்ஸ் இருக்கு தெரியுமா, நீ நல்லா பாடணும். வா, அம்மா உன்னை அந்த டீச்சர்கிட்ட சொல்லி மியூசிக் கிளாஸ்ல சேர்த்து விடுறேன். பாரு, நம்ம வீட்டுல வச்சு மியூசிக் கிளாஸ் நடக்கு, நீ எப்போனாலும் போலாம். நீ இப்போ வாமா, அம்மா கூட வா.
டீச்சர், நீங்க எதுவும் கேட்டீங்களா பிள்ளைங்கிட்ட?
யாரும் ஒன்றும் சொன்ன மாதிரி தெரியல.
அப்படியா? சரி டீச்சர், விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். வேற என் பொண்ணு தான் இது, பிரியதர்ஷினி. அவளை நான் நேல இருந்து மியூசிக் கிளாஸ்ல சேர்த்து விடுறேன். நீங்க அவளுக்கு கொஞ்சம் மியூசிக் சொல்லி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக நான் சொல்லி கொடுப்பேன். பிரியதர்ஷினி, அதில் உட்காருமா.
ரொம்ப நன்றி டீச்சர். பிரியா, சேட்டை பண்ணக்கூடாது, டீச்சர் சொல்றதை கேட்டு அமைதியா இருக்கணும்.
ஆ சரிம்மா.
டீச்சர், எப்போ கிளாஸ் முடியும்?
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ரொம்ப நன்றி டீச்சர்.
மௌலி அக்கா.
யாரும் பேசக்கூடாது, கிளாஸ்க்குள்ள வந்து அமைதியா இருக்கணும். பிரியா, அதில் போய் உட்காரு. சரி, நான் இப்போ உங்களுக்கு ஒரு புது பாட்டு சொல்லி தரப்போகிறேன். The wheels on the bus go round and round, round and round, round and round. The wheels on the bus go round and round, all through the town. எல்லாரும் பாடுங்க.
The wheels on the bus go round and round.
அடுத்து உங்கள் டீச்சருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு நான் சொல்கிற இடத்துக்கு இன்றைக்கி நைட் வாங்க.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்னது?
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.